மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டிரம்பின் வரி மிரட்டல்களால் சந்தைகள் பாதிக்கப்பட்டதால் எஸ் பி ஐநூறு திருத்தப் பகுதியில் மூடியது. டிரம்பின் சமீபத்திய வரி மிரட்டல்களால் பாதிக்கப்பட்ட பங்குகள் வீழ்ச்சியைத் தொடர்ந்ததால் எஸ் பி ஐநூறு வியாழக்கிழமை திருத்தப் பகுதியில் மூடியது. ட்ரூத் சோஷியல் மூலம் அவர் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து அனைத்து மதுபான இறக்குமதிகளுக்கும் இருநூறு சதவீதம் வரி விதிக்கும் சாத்தியத்தை முன்வைத்தார். இது விஸ்கிக்கு கூட்டமைப்பின் ஐம்பது சதவீதம் வரிக்கு பதிலடி அளிக்கிறது. முதலீட்டாளர் உணர்வு பலவீனமாக உள்ளது. டிரம்பின் வர்த்தக நிலைப்பாடு மற்றும் ஃபெடரல் ரிசர்வ் வட்டி பாதையில் அதன் தாக்கம் குறித்து அதிகரித்து வரும் கவலைகள். கடந்த ஒன்பது வர்த்தக அமர்வுகளில் சந்தை இரண்டாயிரம் புள்ளிகளுக்கும் அதிகமாக இழந்துள்ளது. சிலர் நிலைமைகள் அதிகமாக விற்பனை செய்யப்பட்டதாக வாதிடலாம், ஆனால் கிராசி அமைப்பு வழிகாட்டியாக உள்ளது. இன்றைய முக்கிய நிலைகள். தொடக்க விலை ஓபி நாற்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்து. சந்தை வரி முன்னறிவிப்பு எம்எல்பி நாற்பத்தோராயிரத்து தொன்னூற்றொன்பது. குறியீட்டு அழுத்தத்தின் கீழ் இருக்கும் வரை கீழ்நோக்கிய இலக்கு பாய்வோட் இரண்டு ஆகும். இது நாற்பதாயிரத்து முன்னூற்று எண்பத்தொன்பது ஆகும். இருப்பினும், நீண்ட வார இறுதிக்கு முன்னதாக ஒரு தொழில்நுட்ப மீட்பு ஏற்பட்டால் மேல் நோக்கிய எதிர்ப்பு பாய்வோட் ஒன்று நாற்பத்தோராயிரத்து ஐம்பத்தொன்று அல்லது எம்எல்பி நாற்பத்தோராயிரத்து தொன்னூற்றொன்பது இல் உள்ளது. அருகிலுள்ள மேல் நோக்கிய கே சாக் பார் கேசிபி நாற்பத்தோராயிரத்து முன்னூற்று இருபத்தொன்பது ஆகும். ஆனால் கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இன்னும் கடுமையான கரடி நிலையில் இருப்பதால் அந்த நிலைக்கு நகர்வது இப்போது சாத்தியமில்லை. இன்று முக்கியமான பொருளாதார தரவு வெளியீடுகள் எதுவும் இல்லை. முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.